மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மாஸ் காட்டும் எடப்பாடி சி.வி. சண்முகம், பின்வாங்குகிறதா தைலாபுர தோட்டம் என்ற கேள்வி எல்லோருடைய மனதிலும் எழுந்திருக்கிறது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் வேட்பாளரை ஏற்கனவே களத்தில் இறக்கி இருக்கிறார். பாமக தான் விக்கிரவாண்டி தொகுதியில களமிறங்க போகிறது என்ற ஒரு செய்தி பரபரப்பாக தொடர்ந்து 4 நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கையில, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் என்பது யாருக்கு மிக முக்கியமான தேர்தல் என்ற ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலும் எழுகிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான வெற்றி யாருக்கு வேண்டும் இடைத்தேர்தல் அப்படின்னா, ஆளுகின்ற இயக்கம் திமுகவுக்கு தான் வேணும். திமுக அந்த தொகுதியில வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஆளுகின்ற இயக்கம் மக்களின் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு பொருள். ஒருவேளை ஆளுகின்ற இயக்கம் விக்கிரவாண்டி தொகுதியில தோல்வியை சந்தித்து விட்டது அப்படின்னா ஆட்சியின் மீது மக்களுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அடுத்து வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் தோல்வி உறுதி அப்படின்ற நிலைக்கு மக்கள் வந்துருவாங்க. இப்பொழுது வெற்றி யாருக்கு முக்கியமாகிறது? திமுகவிற்கு. எதிர்கட்சியின் நிலை கண்டிப்பாக எதிர்கட்சிக்கு வெற்றி அவசியம். ஏன்னா ஆளுகின்ற இயக்கத்தை தோற்கடித்து வெற்றி பெற்றால் மட்டும்தான் எதிர்கட்சி வந்துட்டு வரவிருக்கின்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை நாங்கள் பிடிப்போம் என்று மக்கள் மத்தியில ஒரு உறுதித்தன்மையான நம்பிக்கையை கொடுக்க முடியும். அதற்கு எதிர்கட்சியாக இருக்கின்ற அதிமுகவிற்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தல் வந்துட்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் தோல்வியால துவண்டு முடங்கி கிடக்கிறார். எடப்பாடியின் மீது பல விமர்சனங்கள், சமூக வலைதளங்களை பார்த்தா திரும்புகின்ற திசையெல்லாம் எடப்பாடிக்கு எதிரான முழக்கங்கள் வந்துட்டு பயங்கரமா ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது. அதிமுகவில் இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி இது எல்லாம் முடிந்து அதிமுகவிலிருந்து யாரெல்லாம் கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் என்று எடப்பாடி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கினாரோ அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறாங்க. அது ஐந்தாவது அணி, அதிமுகவின் ஐந்தாவது அணி. அந்த அணியில KC Palaniswami, Bengaluru Pugazhendhi, பிறகு பிரபாகர், இன்னும் ஓபிஎஸ் அணியிலிருந்து யாரெல்லாம் வெளியேறினாங்களோ அவங்க, இபிஎஸ் அவர்களால கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அதே போல இபிஎஸ் மேல அதிருப்தியில இருந்து வெளியேறியவர்கள் எல்லாமே இப்பொழுது KC Palaniswami அவர்கள் துவங்கி இருக்கின்ற அதிமுக ஒருங்கிணைப்பு குழு, அந்த அணி தமிழ்நாட்டில் இப்பொழுது அதிமுகவை ஒன்றிணைக்கின்ற வேலையை தொடங்க இருப்பதாக ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. இப்படி எடப்பாடி அவர்கள் என்னதான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட எடப்பாடிக்கு எதிராக தொடர்ந்து பல அணிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த அணிகள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, எடப்பாடி வந்துட்டு அதிமுகவின் தலைமைக்கு தகுதியுடையவர் அல்ல, ஏதோ குழுக்கள்ல அதிமுகவினுடைய முதலமைச்சரா 4 வருஷம் வண்டி ஓடிட்டார். ஆனால் இப்பொழுது அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கின்ற அளவிற்கு எடப்பாடிக்கு தகுதி இல்லை. ஏன்னா எடப்பாடி தலைமையேற்ற பிறகு அதிமுக ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறல. 10 தேர்தல்களை சந்தித்த அதிமுக 10லயும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அதனால அதிமுகவின் தலைமை பொறுப்புல இருந்து எடப்பாடி பதவி விலகிட்டு பதவியை வந்துட்டு மற்றவர்கள் கையில கொடுக்கறதுக்கு முன் வரணும் அப்படின்னு அதிமுகவில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் பேசுகிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு KC Palaniswami, Prabhakar, அப்புறம் பெங்களூரு புகழேந்தி, இவர்களெல்லாம் வந்துட்டு எடப்பாடிக்கு எதிராக தொடர்ந்து காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிய பிறகு எப்படியாவது பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்து நம்ம எப்படின்னா ஒரு எம்பி வெற்றி பெற்றுட்டா கூட அதை வைத்து நாம மத்தியில அமைச்சர் பதவியை வாங்கிடுவோம், அந்த அமைச்சர் பதவியை வைத்து எடப்பாடிக்கு நம்ம தண்ணியை காட்டலாம் அப்படின்னு ஓபிஎஸ் நினைச்சார். அந்த ஓபிஎஸ் வாயிலையும் ராமநாதபுரத்து மக்கள் வந்து மண்ணை போட்டாங்க. இப்போ ஓபிஎஸும் வழி தெரியாத விழி பிதுங்கி நிக்கிறாரு. எந்த பக்கம் போறது என்னன்னு அவருக்கே தெரியல. ஏன்னா இதற்கு முன்பு வந்துட்டு ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஒரு சில பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சிலர் வந்துட்டு ஓபிஎஸ் பின்னாடி இருந்தாங்க. ஆனா அவர்கள் எல்லோருமே இப்பொழுது ஓபிஎஸ் வந்துட்டு வேற பாதையில போறாரு, அவர் வந்துட்டு மொள்ள மொள்ள போய் பிஜேபியில சேர்ந்துருவாரு மாதிரி தெரியுது. ஓபிஎஸ் நம்பி இனி நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அதிமுகவில் தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சில அதிமுக காரங்க ஓபிஎஸ் கிட்ட இருந்து விலகி வந்துதான் கேசி பழனிசாமியோட சேர்ந்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பெங்களூரு புகழேந்திய ஒருவர், அப்புறம் அந்த பிரபாகர், இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னும் அவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வெளியேற்றப்பட்டவர்கள் பெரிய ஒரு லிஸ்ட் இருக்கு. இதுவெல்லாம் வந்துட்டு இப்பொழுது கேசி பழனிசாமி அவர் தொடங்கி இருக்கின்ற அந்த குரூப்ல சேர்ந்து அந்த குரூப் மூலமாக மொள்ளமா கொண்டு போய் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அதிமுகவை ஒருங்கிணைத்து விட வேண்டும்னு கேசி பழனிசாமி முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இவர்களெல்லாம் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்து விசுவாசிகளாம் இல்லையா? எம்ஜிஆர் காலத்து விசுவாசிகளா இவங்க வந்துட்டு இன்னும் 100 ஆண்டுகள் தமிழ்நாட்டை அதிமுக ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களாம். அதனால வந்துட்டு அதிமுக அழிந்து விடுமோ, அதிமுக காணாமல் போய்விடுமோ, தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி எழுச்சி பெற்று விடுமோ, அந்த எழுச்சியில அதிமுக காணாமல் போயிடுமோ அப்படின்னு எம்ஜிஆரோட விசுவாசிகள் எல்லாம் வந்துட்டு பயங்கரமான மன உளைச்சல்ல இருக்காங்களாம். இதற்காக தான் வந்துட்டு கேசி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அந்த ஒருங்கிணைப்பு குழுவவே உருவாக்கி இருக்கார். இப்படி ஒரு பக்கம் இந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக பிரிந்திருக்கின்ற அதிமுகவை ஒன்றிணைக்கின்ற வேலையை கேசி பழனிசாமி எடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது இந்த இடைத்தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று, ஏன்னா அதிமுகவிற்கு ஒரு வெற்றி வந்துட்டு மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இவர்கள் எதிர்கட்சி, அடுத்து வரவிருக்கிறது சட்டமன்ற தேர்தல். ஏற்கனவே அவர்கள் அதிகாரத்தில் இருந்து அதிகாரத்தை இழந்தவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னா அதற்கு இந்த இடைத்தேர்தல் ஒரு அஸ்திவாரமா இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எண்ணுகிறாராம். இப்பொழுது நடந்து முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே விழுப்புரம் தொகுதியில குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வியை தழுவி இருக்கிறது அதிமுக. ஆகையால தொடர்ந்து கடுமையான போராட்டத்தை நடத்தினால் விக்கிரவாண்டியில திமுகவிற்கு நிகராக பணமழை பொழிந்தால் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்றுடும். எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, அதிமுக ஜெயிச்சே தீரணும் இடைத்தேர்தலில். காரணம் என்னன்னா 2026 நாம் தான் வெற்றி பெறுகின்ற முக்கியமான ஒரு அணி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபித்து காட்டணும் அப்படின்னு CV Shanmugam அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்தரவை போட்டிருக்கிறாரா எடப்பாடி. இப்படி எடப்பாடிக்கும் திமுகவிற்கும் இந்த தேர்தல் வந்துட்டு இருவருக்குமே மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பார்க்கப்படுகிறது. அப்படி திமுக அதிமுகவிற்கு மட்டும்தான் இது முக்கியமான தேர்தலா அப்படின்னா அதுவும் இல்லை. மூன்றாவது ஒரு அணியாக பாமக பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டில் வலுப்பெற்றிருக்கிறது.
அதிமுக 20 விழுக்காடு வாக்குகளை பெற்றதைப் போல பிஜேபி பாமக சேர்ந்த அந்த கூட்டணியும் 20 விழுக்காடு வாக்குக்கு சற்று ஏறக்குறைய பெற்றிருக்கிறது. ஆகையால அதிமுகவிற்கும் பிஜேபி கூட்டணிக்கும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை, இரு அணியும் ஒரே லெவல் தான் இருக்கு. விக்கிரவாண்டியில பாமக செல்வாக்காக உள்ள ஒரு தொகுதி. 2014 41,000 வாக்குகளை பெற்ற தொகுதி. இப்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட 36,000 வாக்குகளை பாமக பெற்றிருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில. ஆகையால விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் கைகோர்த்து மத்தியில் இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி களத்துல பாமக வேட்பாளரை நிறுத்தி பிஜேபி கூட்டணி ஒட்டுமொத்தமாக களத்தில் இறங்கி திமுகவை அலற விடுவார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது விக்கிரவாண்டியில. அதனாலேயே மு க ஸ்டாலின் அவர்கள் 9 அமைச்சர்களை விக்கிரவாண்டி தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்களாக நியமித்திருக்கிறாராம் மு க ஸ்டாலின் அவர்கள். இது மும்முனை போட்டி தானா அப்படின்னா இல்ல, 4 முனை போட்டி உறுதி விக்கிரவாண்டியில. அதே போல நாம் தமிழர் கட்சியும் இப்பொழுது வேட்பாளரை அறிவித்து விட்டது. நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயா, டாக்டர் அபிநயா. இவர் வந்துட்டு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில போட்டியிட்டு 60,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றவர். தருமபுரி தொகுதியில போட்டியிட்ட அபிநயா அவர்களை விக்கிரவாண்டி தொகுதியில கொண்டு வந்து சட்டமன்றத்தில் ஏன் போட்டியிட வைக்கிறார் சீமான் அப்படின்னு பார்த்தோம்னா சாதி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. சீமானுடைய முயற்சி வேறாக இருந்தது. அந்த முயற்சி நமக்கு ஏற்கனவே தெரியும். சீமானுடைய முயற்சி காடுவெட்டியார் அவர்களுடைய மகள் விருகாம்பிகை அவர்களை களத்தில் இறக்கலாம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அப்படின்னு பல கட்ட பேச்சுவார்த்தைகளை சீமான் முன்னெடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வியில முடிய வேறு வழி இல்லாமல் சீமான் அவர்கள் டாக்டர் அபிநயா அவர்களை கொண்டு வந்து விக்கிரவாண்டியில களம் இறக்கி இருக்கிறார் சீமான். சீமான் அவர்கள் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசியவாதி இல்லையா? அந்த தமிழ் தேசியவாதிக்கு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ள விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு உண்மையான தமிழர் வந்துட்டு வேட்பாளரா கிடைக்கலையோ தொகுதிக்குள்ள. ஏன்னா பாமக வந்துட்டு ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அந்த வேட்பாளருக்கு எதிராக இன்னொரு வன்னியர் வேட்பாளரை நிறுத்தினால் மட்டும்தான் பாமகவினுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு ஒரு வழிவகை பிறக்கும் அப்படின்னு சீமான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கின்ற அந்த 60 விழுக்காடு வன்னியர் வாக்கு, அந்த மக்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற பாமக வெற்றி பெறாமல் தடுப்பதற்கு ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் நாம் தமிழர், இந்த 3 பேரும் யாருடைய வாக்கை வாங்கி வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னா வன்னியர்கள் வாக்கு தான். வன்னியர்களுக்காகவே தொடர்ந்து போராடுகின்ற இயக்கம் பாமக. ஆனால் அந்த இயக்கம் தொடர்ந்து வன்னியர்களாலேயே தோற்கடிக்கப்படுகிறது.
காரணம் என்ன? வன்னியர்கள் விழிப்புணர்வு இல்லாததால தான் இதெல்லாம் நடக்குது. இது மீண்டும் ஒரு முறை விக்கிரவாண்டி தொகுதியிலையும் நடக்குமோ என்ற ஒரு அச்சம் பாமகவின் மத்தியில் எழுந்திருக்கிறது. இருந்தாலும் களத்தில் முடிந்த அளவிற்கு திமுகவின் பண மழைக்கு மத்தியில மக்களின் உரிமை குரலை உயர்த்தியே தீர்வோம்னு மருத்துவர் ஐயா அவர்கள் விடாப்பிடியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டியில் வெற்றி பெற போவது பணமா அல்லது மக்களின் கொள்கையா? பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.